உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்து உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, புரட்டாசி மாத சதுர்த்தி வரை நம் இல்லத்து பூஜையிலே விநாயகரை பூஜிக்க வேண்டும். இந்த 30 நாட்கள் தினந்தோறும் பூஜைகளை முறையாக செய்து வருவதுடன் நைவேத்தியங்களும் செய்ய வேண்டும். புரட்டாசி சதுர்த்திக்கு மறுநாள் பூஜையை முடிந்து சிலையை நதியிலேயோ குளத்திலோ கடலிலோ அல்லது ஏதாவது ஒரு நீர்நிலையில் சேர்த்து விட வேண்டும். அன்பர்கள் மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அற்புதங்கள் தலை காட்டும் அவர்களுடைய வாழ்க்கையிலே. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 2/1/2025, tamil வருடம் குரோதி, tamil மாதம் மார்கழி 18வது நாள். இன்றைய விசேஷம் திருவோண விரதம், ஒப்பிலியப்பன் கோயில் சீனிவாசன் புறப்பாடு, திருத்தணி முருகன் பால் அபிஷேக், திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் காளிங்க நர்த்தனம், மதுரை கூடலழகர் திருமோகூர் காளமேக பெருமாள் தலங்களில் திருமொழி திருநாள் தொடக்கம், திருதியை திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:31 11:30 வரை, பிறகு 12:30 1:30 வரை. இன்றைய ராகு காலம் 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. குளிகை காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. திதி திரிதியை நள்ளிரவு 2:44 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் திருவோணம் நள்ளிரவு 12:58 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் திருவாதிரை புனர்பூசம். சந்திராசிரம் பெறுகின்ற ராசி மிதுன ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பிரிவிலே, இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், கிட்னி நோய், கல் அடைப்பு தோஷம் விலக. ஆண் பெண் இருபாலருக்கும் ஜாதகத்தில் 6ஆம் இடம் முக்கியமானது. இந்த 6ஆம் இடத்தை கொண்டுதான் ஒருவருக்கு எப்படிப்பட்ட நோய் வரும் என்பதை அறிவோம். லக்னத்திற்கு 6க்குரிய வீட்டிலே 12வது கிரகம் வருமானால் அந்த ஜாதகர்களுக்கு அனைவருக்குமே கிட்னி நோய், கல்லடைப்பு, நீர்க்கடுப்பு போன்ற நோய்கள் 40 வயதுக்கு மேல் வரும். இந்த வாய்ப்பு இவர்களை அந்த நோயிலே தள்ளி படாத பாடு படுத்தும். இப்படிப்பட்ட ஜாதகம் அமைக்க பெற்றவர்கள் சொல்லப்பட்ட அந்த எளிய பரிகாரத்தை 16 வயது முதல் செய்து வருவார்களானால் கிட்னி நோய், கல்லடைப்பு, நீர்க்கடுப்பு போன்றவை வராமல் பாதுகாத்துக் கொள்ளலாம். முதலாவது பரிகாரம், 5 வெற்றிலைகள், 5 சிவல் பாக்கு அல்லது ஒரு கொட்டை பாக்கு, ஒரு வெள்ளருக்கம் பூ அல்லது ஒரு செம்பருத்தி பூ ஆகியவற்றை ஒவ்வொரு மாதமும் வரும் வளர்பிறை ஏகாதசி திதியிலே காலை வேளையிலே வீட்டில் உள்ள சாமி படத்திற்கு முன்பு வைக்க வேண்டும். கிருஷ்ண பகவானை நினைத்து வணங்கி அதை வெறும் வயிற்றில் உண்ண வேண்டும். இவ்வாறு வாழ்நாள் முழுவதும் வரும் வளர்பிறை ஏகாதசி திதியிலே செய்து வருபவர்களுக்கு ஜாதகத்திலே பாதிப்பு இருந்தாலும் கிட்னி ஃபெயிலியர், கல்லடைப்பு, நீர்க்கடுப்பு போன்ற வியாதிகள் வராது, ஆரோக்கியமாக வரலாம். அன்பர்கள் இதை கடைபிடித்து நன்மையை பெறலாம். அல்லது இந்த பாதிப்பு உள்ளவர்களுக்கு இந்த தகவலை பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை ஏற்றிக்கொள்ளலாம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே 7வது இடம் என்று சொல்லப்படுகின்ற மகரத்திலே அந்த 10க்கு உரியவர் செவ்வாய் இருந்தார் செய்யும் தொழில் சிறப்பாக இருக்கும். ரோடு போடுகின்ற துறை, மொசைக் துறை, லெதர் தொழில், வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யும் தொழில், இரத்த பரிசோதனை நிலையம், அரசாங்கத்துறை என்றால் உயர்ந்த பதவியில் இருப்பீர்கள். 8வது இடமாக விளங்குகின்ற கும்பத்திலே 10க்குரியவர் கடக லக்னத்துக்கு செவ்வாய் அங்கே வீற்றிருந்தார். கும்பத்திலே செய்யும் வேலையில் முன்னேற்றம் காண்பது கஷ்டம். சொந்தமாக தொழில் செய்தாலும் முன்னேற்றம் காண முடியாது. வாழ்க்கை நடத்துவதற்கே கடுமையாய் உழைக்க வேண்டியது இருக்கும். 9 மீனத்திலே கடக லக்னத்தை சார்ந்தவருக்கு 10க்குரிய செவ்வாய் வீற்றிருந்தார். அரசு உத்தியோகம் கிடைக்கும். நீதிபதிகளாகவோ மாஜிஸ்ட்ரேட்டுகளாகவோ பணிபுரிய முடியும். ஒரு சிலர் அர்ச்சகராகவும் பஞ்சாங்கம் கணிப்பவராகவும் பேராசிரியராகவும் இருக்கக்கூடும். 10வது இடம் மேஷத்திலே கடக லக்னத்திற்கு 10 mesham. அந்த மேஷத்துக்குரியவர் செவ்வாய் அங்கே இருந்தால் செய்கின்ற தொழில் சிறப்பாக இருக்கும். விவசாயம், கட்டடம் கட்டுதல், உணவு வியாபாரம், லாட்ஜ், செங்கல் சூளை, வீடு கட்டிடம் பொருட்கள், அரசாங்கத்தில் உயர்ந்த பதவி வகிப்பவராகவும் உத்தியோகம் உள்ளவராகவும் அல்லது சொந்த தொழில் என்றாலும் செவ்வாய் சம்பந்தப்பட்ட துறையிலே இருப்பீர்கள். அப்படி இருக்க சிறப்பான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நாளைய தினம் 11இல் இருந்தால் என்ன பலன், 12இல் இருந்தால் என்ன பலன், அதற்கு அடுத்து சிம்ம லக்னத்திலே அந்த 10க்குரியவர் சுக்கிரன் எங்கிருந்தால் எந்த வகையான தொழில் என்பதை நாம் தொடர்ந்து பார்க்கலாம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், 2025 குருவின் அருள் யாருக்கு கிடைக்கும், கொடி கட்டி பறக்க போகும் ராசிக்காரர்கள் யாரெல்லாம் தெரியுமா? குருவினுடைய அருளாசியை பெறுகின்ற அந்த ராசிகளுடைய பதிவை நாம் இப்போது காண இருக்கிறோம். 2025ஆம் ஆண்டிலே குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, Rahu Ketu பெயர்ச்சி நிகழ இருக்கிறது. இதில் குரு பகவான் வலிமையுடன் சுப பலன்களை கொடுக்க போகிறார். 2025ஆம் ஆண்டின் புத்தாண்டிலே ஜனவரி 16 முதல் குரு வக்கர நிலையில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்து கடைசியில் மே மாதம் 16ஆம் தேதி 2025 குரு பகவான் ரிஷப ராசியில் இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைவார். அதுவரை குரு மிகவும் வலிமையுடன் இருப்பார். இது 6 ராசிக்காரர்களுக்கு யோகத்தை அள்ளித்தரப் போகிறது. அதை பற்றி தான் நாம் இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். முதலிலே ரிஷபராசி. சொத்து பிரச்சனை இருந்தாலும் அது சரியாகும். பொருளாதார பிரச்சனை முடிவுக்கு வரும். வருமானம் அதிகரிக்கும். திருமண முயற்சி கை கொடுக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். செலிபிரிட்டி உடனான தொடர்புகள் கிடைக்கும். சுபகாரியங்கள் வெற்றிகரமாய் முடியும். அடுத்தது கன்னிராசி. குருவின் அருளால் இரட்டிப்பு பலன் உண்டாகும். தனம் மற்றும் பாக்கிய யோகம் தேடி வரும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்க பெறுவீர்கள். வீட்டிலே சுபகாரியங்கள் நடைபெறும் வாய்ப்புகள் உருவாகும். வாழ்க்கை முன்னேற்ற பாதையில் செல்லும். பொருளாதாரம் உயரும். தொலைநோ தூரத்தில் இருந்து நல்ல செய்தி தேடி வரும். அடுத்தது மேஷராசி. குருவின் வலிமையான பலன் மேஷராசிக்கு இரட்டிப்பு பலனை தரும். அலுவலகத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட சம்பளம் அதிகரிக்கும். தடைப்பட்ட எல்லா வேலைகளும் தடையின்றி நடைபெறும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். தொழில் சிறப்பாக நடைபெறும். சொந்த வீடு கட்டும் வாய்ப்பு தேடி வரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு தேடி வரும். அடுத்தது கடகராசி. கடகராசிக்கு 11ஆம் அதிபதி குரு பகவான். இவர் வக்கர நிவர்த்தி அடையும் நிலையில் முடியாமல் இருந்த வேலைகள் யாவும் வெற்றிகரமாய் முடியும். அதன் மூலமாக பொருளாதார உயர்வு கிடைக்கும். மற்றவரிடம் இருந்து வர வேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். பேரும் புகழும் கிடைக்கும். சொத்து சுகம் சேரும். அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும். அடுத்தது மகர ராசி. வீட்டிலே சுபகாரியங்கள் வெற்றிகரமாய் நடந்து முடியும். சொந்த வீடு கட்டும் வாய்ப்பு தேடி வரும். நிலம் வாங்குவீர்கள். உங்களுடைய திறமைக்கு ஏற்ப ஊதியம் வழங்கப்படும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அதிகரிக்கும். அரசின் உதவி கிடைக்க பெறுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் இரட்டிப்பு லாபம் அதிகரிக்கும்.
அடுத்தது viruchagam. திருமணம் நடக்கும், வசதியான குடும்பத்தில் வரன் அமையும். காதலிலே உங்கள் வெற்றி கிடைக்கும். புதிய புதிய வேலை வாய்ப்பு தேடி வரும். அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும். உடல் நிலையிலே பொறுத்தவரையில் சீராக இருக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான். சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. 6 அற்புதமான பகுதிகளாக பகுக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வெளியிடப்படுகிறது. அதை அன்பர்கள் கேட்டு அதன் உண்மையை நன்மையை உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு, மேலும் சொந்தங்களுக்கு பந்தங்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை பூர்த்தி செய்து 6வது பகுதி கடைசி பகுதி. அந்த பகுதியில் 12 ராசிகளுடைய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுடைய தனி பலனையும் நாம் இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. எதையும் தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்குவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். புதியவர் நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் அமைவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் அடைவீர்கள். நன்மை கிட்டும் நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்குவீர்கள். பிள்ளையின் உணர்வுக்கு மதிப்பளிப்பீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு புதியவர் நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் அமைவார். கிருத்திகை நட்சத்திரத்தால் உத்தியோகத்தால் சக ஊழியர்கள் ஆதாயம் அடைவீர்கள். நன்மை கிட்டுகின்ற நாளாக இது கிருத்திகை ராசியை சார்ந்தவர்களுக்கு, மேஷ ராசியை உடையவர்களுக்கு இருக்கும். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். முகப்பொலிவு கூடும். வர வேண்டிய பணம் கைக்கு வரும். பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புத்துணர்ச்சி பெருகும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். முகப்பொலிவு கூடும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய பிரச்சனைகள் தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும்.
மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும், புத்துணர்ச்சி பெருகும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு இன்றைய தினம் அவர்களுக்கு சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் விழிப்புடனும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கட்டுப்பட வேண்டும் என்றால், மட்டுப்பட வேண்டும் என்றால் திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும், மட்டுப்படும். கடக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். பிள்ளைகள் வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். பிள்ளைகளின் வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பால்ய நண்பர்கள் உதவுவார். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார்கள். அரசால் ஆதாயம் உண்டு. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் ஆதாயம் உண்டு. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்ற நாள். kanni ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாய் இருப்பார்கள். அதிகார பதவியில் இருப்பவர் அறிமுகம் ஆவார். சொத்து பிரச்சனை ஒன்று தீரும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவர்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாய் இருப்பார். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார்கள். சொத்து பிரச்சனை ஒன்று தீரும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மன உளைச்சல், அலைச்சல், டென்ஷன், கோபம் யாவும் நீங்கும். மனதிலே நிம்மதி உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு. கடனாய் கொடுத்த பணத்தை வசூலிப்பீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் புது அதிகாரிகள் உங்களை மதிப்பார்கள். திடீர் திருப்பம் நிறைந்த நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மன உளைச்சல், அலைச்சல், டென்ஷன், கோபம் யாவும் நீங்கும். மனதிலே நிம்மதி உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு.
சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடனாய் கொடுத்த பணத்தை வசூலிப்பீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது அதிகாரி உங்களை மதிப்பார். திடீர் திருப்பம் நிறைந்த நாள். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோரின் விருப்பங்கள் நிறைவேறும். பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றி உத்தியோகத்தில் சக ஊழியர் ஒத்துழைப்பால் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். இன்று மதிப்பு கூடும் நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோரின் விருப்பங்கள் நிறைவேறும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாடுக்குள் வரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர் ஒத்துழைப்பால் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மதிப்பு கூடும் நாள். dhanusu ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீர்கள். நெருங்கியவர்களுக்காக சிலர் உங்களை உதவி நாடுவார்கள். வியாபாரத்தில் சந்தை ரகசியங்களை தெரிந்து கொள்வீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். சாதித்து காட்டுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். பிள்ளைகளுக்கு உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீர்கள். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நெருங்கியவர்களுக்காக சிலர் உங்களை உதவி நாடுவார்கள். வியாபாரத்தில் சந்தை ரகசியங்களை தெரிந்து கொள்வீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் மரியாதை கூடும். சாதித்து காட்டுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று செலவுகள் சற்று அதிகரித்து காணப்படும். உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. அவ்வப்போது பலருக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வந்து போக இடம் உண்டு. வெளி இடங்களில் சாப்பிடும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். எதிர்பாராத இடத்திலிருந்து அவ்வப்போது கிடைக்கும் உதவிகள் உங்களுக்கு ஆறுதலை தரும். குடும்பத்தில் சுப காரிய பேச்சுவார்த்தைகள் அலைச்சல் தந்தாலும் கூட இறுதியில் எல்லாம் சாதகமாய் நடந்தேறும். வழக்குகள் சிலருக்கு இறுதியில் சாதகமாகும். அதே சமயத்தில் எதையும் ஒரு முறைக்கு இருமுறை அலைந்து திரிந்துதான் முடிக்க வேண்டியது இருக்கும். முடிந்த வரையில் நிதானமாக செயல்படுங்கள். உத்தியோகத்தில் உடனிருப்பவர் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கவில்லையே என்ற ஏக்கம் ஏற்பட இடம் உண்டு. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று செலவு சற்று அதிகரித்துதான் காணப்படும். உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கூடுதல் கவனம் எடுத்துக் கொள்வது நல்லது. அவ்வப்போது பலருக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வந்து போக இடம் உண்டு. வெளி இடங்களில் சாப்பிடும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத இடத்தில் இருந்து அவ்வப்போது கிடைக்கும் உதவிகள் உங்களுக்கு ஆறுதலை தரும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் அலைச்சலை தந்தாலும் கூட இறுதியில் எல்லாம் நல்லபடியாய் நடந்தேறும். வழக்குகள் சிலருக்கு இறுதியிலே சாதகமாகும். அதே சமயத்தில் எதையும் ஒரு முறைக்கு இருமுறை அலைந்து திரிந்துதான் முடிக்க வேண்டியது இருக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் முடிந்தவரை நிதானமாக செயல்படுங்கள். உத்தியோகத்தில் உடன் இருப்பவர்கள் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கவில்லையே என்ற ஏக்கத்திற்கு இடம் உண்டு. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சகோதர வகையிலே அலைச்சலும் ஆதாயமும் இருக்கும். அவசர முடிவுகளை தவிர்க்கவும். பிள்ளைகளின் விருப்பத்தை பூர்த்தி செய்வீர்கள். சிலருக்கு திடீர் பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. பிற்பகலுக்கு மேல் கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரி. வியாபாரத்தில் பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கவும். மகாலட்சுமியினுடைய வழிபாடு நன்மைகளை அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சகோதர வகையிலே அலைச்சலும் ஆதாயமும் இருக்கும். அவசர முடிவுகளை தவிர்க்கவும். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளின் விருப்பத்தை பூர்த்தி செய்வீர்கள். சிலருக்கு திடீர் பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. பிற்பகலுக்கு மேல் கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கும். மகாலட்சுமியினுடைய வழிபாடு நன்மைகளை அதிகரிக்கும். மீனராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிலும் அவசரம் இல்லாமல் செயல்பட வேண்டிய நாள். உறவினருடன் வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமை அவசியம். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் ஏற்படும். எதிர்பாராத செலவுகளால் கையிருப்பு கரையும். வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமை அவசியம். வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். வெங்கடேச பெருமாளை வழிபடுவதன் மூலம் விருப்பங்கள் நிறைவேறும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் அவசரம் இல்லாமல் செயல்பட வேண்டிய நாள். உறவினரும் வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமை அவசியம். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகளால் கையிருப்பு கரையும். வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமை அவசியம். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். வெங்கடேச பெருமானை வழிபடுவதன் மூலம் விருப்பங்கள் நிறைவேறும். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.